தண்டனை என்னாச்சு? ஓடிடுச்சு, ஓடிடுச்சு, 4 வருஷம் ஓடிடுச்சு. ஐயையோ கிடைக்கல, நீதி கிடைக்கல. செத்து போச்சு, செத்து போச்சு, நீதி நேர்மை செத்து போச்சு, சட்டம் ஒழுங்கு செத்து போச்சு, தமிழ்நாட்டுல செத்து போச்சு. ஐயையோ கொடுக்கறான், ஐயையோ கொடுக்கறான், கொலைகாரனுக்கு கொடுக்கறான், சம்பளத்தை கொடுக்கறான். வெக்க கேடு, மானக்கேடு, மானக்கேடு, காவல்துறைக்கு மானக்கேடு. வேண்டாம், வேண்டாம், எங்கள் பணத்தில் சம்பளம் கொலைகாரனுக்கு கொடுக்க வேண்டாம். தமிழக அரசு காவல்துறையே, தமிழக அரசு காவல்துறையே, என்ன ஆச்சு, என்ன ஆச்சு, நீதி என்ன ஆச்சு? வேண்டும், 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 வேண்டும். சாத்தான்குளம் படுகொலைக்கு நீதி வேண்டும், வேண்டும், வேண்டும். ஜெயராஜ் படுகொலைக்கு நீதி வேண்டும், வேண்டும், வேண்டும். பென்னிக்ஸ் படுகொலைக்கு நீதி வேண்டும். தமிழக அரசு, தமிழக அரசு, டிஸ்மிஸ் செய், டிஸ்மிஸ் செய், கொலைகாரனை டிஸ்மிஸ் செய், கொலைகார போலீஸை டிஸ்மிஸ் செய், டிஸ்மிஸ் செய். தயக்கம் என்ன, தயக்கம் என்ன? கொலைகார போலீஸ டிஸ்மிஸ் என்ன, தயக்கம் என்ன? கொடுக்காத, கொடுக்காத. கொலைகார போலீஸுக்கு, சாத்தான்குளம் போலீஸுக்கு, கொலைகார போலீஸுக்கு கொடுக்காத, கொடுக்காத. சம்பளத்தை கொடுக்காத, படி காசை கொடுக்காத, எங்க பணத்தை கொடுக்காத. என்ன சொல்ற, என்ன சொல்ற? தமிழக அரசு காவல்துறையே, கொலை செஞ்சா பதவி உயர்வு, கொலை செய்தா சம்பளம், ஜெயில கொடுக்க சம்பளம், சிறையில கொடுக்க சம்பளம், ஜெயிலுக்குள்ள இருப்பதற்கு கொலைகாரனுக்கு சம்பளம். வெக்கக்கேடு, வெக்கக்கேடு, தமிழக அரசுக்கு வெக்கக்கேடு, காவல்துறைக்கு மானக்கேடு. வேண்டாம், வேண்டாம், நீதியை கொல்ல வேண்டாம். தமிழக அரசு, தமிழக அரசு, கோரிக்கை, இது கோரிக்கை.
சமூக ஆர்வலர் கோரிக்கை. 10 ரூபாய் இயக்க கோரிக்கை. வேண்டும், வேண்டும், நீதி வேண்டும். சாத்தான்குளம் படுகொலைக்கு நீதி வேண்டும். தமிழக அரசு, தமிழக அரசு, பதில் சொல், பதில் சொல். ஜெயராஜ் குடும்பத்திற்கு பதில் சொல், பதில் சொல். பென்னிக்ஸ் குடும்பத்திற்கு பதில் சொல், பதில் சொல்.
சாத்தான்குளத்தில் காவல் நிலையத்தில் காவல்துறையால் இரண்டு அப்பாவிகள் இரவு முழுவதும் அடிக்கப்பட்டு, ஆசன வாயில் லத்தி நுழைக்கப்பட்டு, மிகப்பெரிய அளவில் மனித உரிமை மீறல் செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த படுகொலை நிறைவடைந்து இன்றோடு 5 ஆண்டுகள் நிறைவடைகின்றது. இன்று வரை இவர்களுக்கு சட்டப்படி கிடைக்க வேண்டிய தண்டனை கிடைக்கவில்லை. தமிழக அரசாங்கம் கொலை குற்றவாளிகளுக்கு, சிறையில் இருக்கக்கூடிய இரட்டை கொலை காவல்துறை சார்ந்த குற்றவாளிகளுக்கு இன்று வரை சம்பளம் கொடுத்து கொண்டிருக்கின்றது, படிக்காசு வழங்கி கொண்டிருக்கின்றது. சிறையில இருந்து போன இரட்டை கொலை குற்றவாளிக்கு அவருடைய குழந்தைகளுக்கு கருணை பள்ளி வேலை கொடுத்திருக்கின்றது. இதனை சமூக ஆர்வலர்கள், மனசாட்சி உள்ளவர்கள் கண்டித்து முதற்கட்டமாக நீதி கேட்டு இங்கே போராட்டம் செய்து கொண்டிருக்கின்றோம். தமிழக அரசாங்கம் உடனடியாக சாத்தான்குளம் குற்றவாளிகளுக்கு நீதிமன்றத்தின் மூலமாக கடுமையான, மிக கடுமையான தண்டனை பெற்றுக் கொடுக்க வேண்டும். உடனடியாக காவல்துறை சார்ந்த குற்றவாளிகள் மீது, இரட்டை கொலை குற்றவாளிகள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து அவர்களை காவல்துறை பதவியிலிருந்து நிரந்தர பணி நீக்கம் செய்ய வேண்டும். அவர்களுக்கு வழங்க வேண்டிய அனைத்து பண பயன்களையும் சட்டப்பூர்வமாக தடுத்து நிறுத்த வேண்டும். இதன் மூலம் இனிமேல் காவல் நிலையத்தில் எந்த அப்பாவி மக்கள் துன்புறுத்தப்பட்டாலும் மிக கடுமையான தண்டனை காவல்துறை சார்ந்தவர்களுக்கு கிடைக்கும் என்கின்ற எச்சரிக்கையினை தமிழக அரசாங்கம் சட்டப்பூர்வமாக வழங்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையினை பாதிக்கப்பட்டவர் சார்பாகவும் சமூக ஆர்வலர் சார்பாகவும் முன்வைக்கின்றோம். நல்வினை விஸ்வராஜ், பொதுச் செயலாளர், 10 ரூபாய் இயக்கம்.
எந்த தப்பும் பண்ணாம எங்க அப்பாவையும் அண்ணனையும் அடிச்சு கொன்னு இழுத்துட்டு போய் எந்த ஒரு பொய் குற்றச்சாட்டுலாம் போட்டு இழுத்துட்டு போய் அவங்கள அடிச்சு ரொம்ப கொடுமைப்படுத்தி ஒரு மனுஷ நேயமே இல்லாம மனசாட்சி கூட இல்லாம எங்க அப்பா அண்ணனையும் கொன்னுட்டாங்க. அடிச்சு கொன்னு 5 வருஷம் ஆயிட்டு. இந்த வருஷம் எங்களுக்கு நீதி கிடைச்சிரும் நாங்க நினைச்சோம். இன்னும் எங்களுக்கு நீதி கிடைக்கல. நீதிக்காக நாங்க காத்துட்டு இருக்கோம். நாங்க நீதிமன்றத்துல நீதிக்காக நாங்க போய் கேட்டுட்டு பாக்குறதுக்கு நாங்க போறப்போ எங்களுக்கு நீதி கிடைக்க மாட்டேங்குது. நீதிக்காக நாங்க காத்திருக்கிறோம். அப்ப வந்து எங்களுக்காக நாங்க உள்ள குற்றவாளிகளை நாங்க பார்க்கும்போது அவங்க வந்து சஸ்பெண்ட் பண்ண குற்றவாளிகள் அவங்களுக்கு அங்க உள்ள எஸ்கார்ட் போலீஸ்லாம் சல்யூட் அடிக்கிறாங்க. அவங்களுக்கு 75% இன்னும் பிழை ஊதியம் கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கான காவல்துறையில இருந்து அவங்களால அவங்களுக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ எல்லாத்தையுமே செஞ்சுட்டு இருக்காங்க. எங்களுக்கு நீதி சீக்கிரமா கிடைக்கிறதுனாலதான் அவங்களுக்கான தண்டனை கிடைக்கும். அதுதான் எங்களுக்கு ஒரு சமாதானமாவும் இருக்கும்.
அவங்களோட இளைய மகள் பெர்லின்.
நான் ஜெயராஜோட இளைய மகள் பெர்லின்.